டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே சொல்லப்பட்டது போல, நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட இந்த வார்த்தையைப் போல புதிய ஏற்பாட்டிலே உண்மையாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர்த்தெழுந்தார், நடுவிலே வந்து நின்று உயிரோடு எழுந்தவராக தன்னை காண்பித்தார் என்பதைத்தான் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். இங்கு பவுலடியார் கொரிந்து சபைக்கு இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார் என்பதை நிரூபித்து கொண்டிருக்கிறார். 3 ப்ரூஃப் அவங்களுக்கு முன்னால் வைக்கிறார். ஒன்று உயிர்த்தெழுந்ததினாலே நான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு, உயிர்த்தெழுந்ததினாலே நான் படித்த அந்த பழைய ஏற்பாட்டின் வார்த்தைகள் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியது. மூன்றாவது, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நானே ஐ விட்னஸ், கண்ணால் பார்த்தேன் அப்படிங்கிற விட்னஸ். 3 காரியம். அதனால் கிரேக்கர்களே, நீங்கள் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்காதீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்ததினாலே அவரை பின்பற்றிய நாமும் நிச்சயமாக உயிர்த்தெழுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தான் இந்த அதிகாரம் முழுவதும் சொல்கிறார். இங்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தது உடனே பரத்துக்கு அவர் செல்லவில்லை. அவருக்கு ஏறக்குறைய 40 நாட்கள் இந்த பூமியிலே தன்னை உயிருள்ளவராக காண்பித்தார் என்று சொல்லி அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். யார் யாருக்கு அவர் உயிருள்ளவராய் காண்பித்தார் என்பதையும் பவுலடியார் இங்கு சொல்கிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் 5வது வசனத்தில் கேபாவுக்கும் பின்பு 12வருக்கும் தரிசனமானார். அதன் பின்பு அவர் 500 பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்தார்கள். பின்பு யாக்கோபுக்கும், இங்கு யாக்கோபு என்று சொல்லப்படுவது ஆண்டவருடைய ஒன்றுவிட்ட சகோதரன். அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். எல்லாருக்கும் பின்பு அப்படின்னு சொல்லும் பொழுது உயிர்த்தெழுந்த ஆண்டவர் எல்லாரையும் சந்திச்சார். சந்திச்சுட்டு பரத்துக்கு போயிட்டார். அதற்கு முன்பாக பவுலடியார் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. பரத்துக்கு போன ஆண்டவரை மீண்டுமாக உயிருள்ளவராக மண்ணுக்கு இறக்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமஸ்கு பட்டணத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள். அவர்கள் என்ன பண்ணாங்களா, தங்களுடைய வீடுகளிலே ஊக்கமாய் ஜெபித்தார்கள். ஏன்னா இந்த சவுல், இந்த பவுலாகிய சவுல் என்ன பண்ணுறாருன்னா, தங்களை துன்புறுத்தும்படி ரோம தலைவர்கிட்ட வந்து லெட்ரு வாங்கிட்டு வர்றாரு. மத தலைவர்கிட்ட லெட்ரு வாங்கிட்டு வந்து, இவர்கள் உயிர்த்தெழுந்த மரித்து போன இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்தார் என்று சாதித்து கொண்டு பொய் பேசி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அந்த கோட்பாடுகளை முற்றிலுமாக அழிக்கணும்னா அவங்கள அழிச்சாகணும் அப்படின்னு சொல்லி அவர்களை அழிப்பதற்கும் துன்புறுத்துவதற்கும் மத தலைவர்கிட்ட இருந்து லெட்ரு வாங்கிட்டு வர்றாரு. லெட்ரு வாங்கிட்டு வர்றதை அறிந்த தமஸ்குவினுடைய அந்த கிறிஸ்தவ விசுவாசிகள் வீடுகளிலே ஜெபித்தார்கள், ஊக்கமாய் ஜெபித்தார்கள். தங்களுக்கு பாதிப்பு வரும்பொழுது ஜெபிக்கிறாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கு மிஷினரிகளுக்கு இந்தியா முழுவதும் பாதிப்பு தான், பாடு தான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அதற்காக ஜெபிக்கிறோம், ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும் பொழுது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவானவரை பரத்திலிருந்து கீழே இறக்க முடியும் என்பதற்கு தமஸ்குவில் உள்ள விசுவாசிகள் உதாரணம். அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் வர முடியும், வந்து நம்முடைய மிஷினரிகளையும் நம்முடைய ஊழியர்களையும் காப்பாற்ற முடியும். அவர் மற்றவர்கள் மனம் திரும்பாதவர்களை ரட்சிப்புக்கு அனுபவத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்களை மனம் திரும்ப செய்ய முடியும் என்பதுதான் அன்றைக்கு நமக்கு சொல்லப்பட்ட அதே மாதிரி இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கிறது. பவுல் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரும்பொழுது தமஸ்குவுக்குள்ளேயே நுழைய விடலை. அவங்களுடைய ஜெபம் என்ன பண்ணிடுச்சுன்னா, தமஸ்குவினுடைய பாதையில் நடந்து வரும்பொழுது எல்லைக்கு முன்பாகவே தடுத்து நிறுத்தப்பட்டார். யாராலன்னு பார்த்தீங்கன்னா, உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் தடுத்து நிறுத்தப்பட்டார். ஜெபத்தை கேட்கிறவர் பரத்திலிருந்து கீழே உயிருள்ளவராக இறங்கி வந்தார். இறங்கி வந்தோடனே அவர் சடிதியிலே அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியாதபடி கண்கள் குருடாகி சவுல் வந்து குதிரையிலேருந்து கீழே விழுந்துட்டார். யாருன்னு கேட்குறாரு. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு சொன்ன உடனே சரண்டர் ஆகிட்டார். இதுவரையும் அவர் மரித்து போனவர் உயிரோடு எழுந்திருக்கல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தவருக்கு அந்த குரலை கேட்குறாரு. அந்த சத்தத்தை கேட்ட உடனே தெரிஞ்சுக்கிட்டாரு, இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உயிரோடு இருந்து தன் நடுவில் நிற்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அந்த ஸ்பாட்லேயே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சீடனாக மாறுகிறார். இதைத்தான் சொல்கிறாரு, எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். இன்றைக்கும் அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு தரிசனமாவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். நானும் நீங்களும் பவுலை போல எதிர்ப்பதற்காக போக வேண்டியதில்லை. அவர் எதிர் சென்று தரிசிப்பதற்காக என் உள்ளத்தில் வாரும் என்று சொல்லி கேட்கணும். நமக்கு எதிரானவர்களுக்காக ஜெபிக்கணும். அப்பொழுது ஆண்டவர் எதிரானவர்களையும் மனம் திரும்ப செய்கிற ஆண்டவர். அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை யார் யார் உணர்கிறார்களோ, விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே உயிர்த்தெழ முடியும். அவர்கள் மனம் திரும்புவது தான் ஒரு அடையாளம்.
ஐ விட்னஸ் ஒரு அடையாளம், பழைய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசனம் நிறைவேறுவது ஒரு அடையாளம். இயேசு கிறிஸ்து இன்றும் உயிரோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். எதிர்ப்பு தெரிவிக்கிற மக்களையும் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். தமஸ்கு மக்களைப் போல ஆண்டவர் பவுலை சந்தித்தவர் எல்லா எதிராளிகளையும் சந்தித்து மனம் திரும்ப செய்வார் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட வல்லமையுள்ள ஊக்கமுள்ள ஜெபத்தை ஏறெடுப்போம். கர்த்தர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அற்புதங்களை எல்லாருக்கும் மத்தியிலும் செய்வார். அவர் நடுவில் வந்து வாசம் பண்ணுவார். அல்லேலூயா.